வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவில் நான்கு சீட் டீல் முடித்த ops PanrutisRamachandran vaithiyalingam எடுத்த பகீர் முடிவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மூன்று முறை தமிழகத்தில் முதல்வராக ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தவரை தொடர்ந்து எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி. அவரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஓபிஎஸ்க்கு ஒரு துளியும் விருப்பமில்லை. திமுக கூட்டணியில் ops தரப்புக்கு நான்கு சீட்டுகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து அரசியல் விமர்சகர் அவின் வைத்தியநாதன் பேசுகையில், ஓ பன்னீர்செல்வம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை ஓரிரு முறை சந்தித்து பேசினார். இப்பொழுது திமுகவுடன் டீல் முடிந்துவிட்டது. நான்கு தொகுதிகள் பேசி முடிக்கப்பட்டு விட்டது. ஒரு ராஜ்யசபா கேட்டிருக்கிறார்கள். தொகுதி எல்லாம் பேசி முடித்து விட்டார்கள். எக்காலத்திலும் எடப்பாடி, பிஜேபி, தவெகவுக்கு ஆதரவு கொடுத்துவிடக் கூடாது என்று ஸ்டாலின் ஓபிஎஸ்க்கு நிபந்தனை விடுத்துள்ளார். ops அணி தவெக பக்கம் போய் விடக்கூடாது என ஸ்டாலின் திட்டவட்டமாக இருக்கிறார். அப்படி போனால் தவெக ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பலம் பொருந்திய இயக்கமாக மாறிவிடும் என நினைத்த ஸ்டாலின் ராஜேந்திர ராஜேந்திரத்தால் ஓபிஎஸ்ஐ ராஜதந்திரத்தால் ஓபிஎஸ்ஐ இழுத்து விட்டார். ops உடன் இருப்பவர்களுக்கு நான்கு சீட், அவரது மகன் ரவீந்திரநாத்திற்கு ராஜ்யசபா சீட் கேட்டிருக்கிறார்கள். பண்ருட்டியார் ops எடுத்த திமுக முடிவுக்கு செல்ல மாட்டார் செல்ல மாட்டார். வைத்திலிங்கமும் செல்ல மாட்டார். இவர்களை தவிர ops உடன் இருப்பவர்கள் அனைவரும் இதனை ஏற்றுக்கொள்வார்கள். மற்றவர்கள் ஓபிஎஸ்ஐ ரெஸ்பான்ஸ் செய்யவில்லை. டீல் முடிந்த திமுகவுடன் கை நனைத்துவிட்டார் ops. அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் தவெகவுடன் இணைய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் ops திமுகவில் கூட்டணியில் இருந்து விட்டார். ஆகையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் PanrutisRamachandran தவெகவுக்கு ஆலோசகராக செல்வார். தவெக நடந்து மதுரை மாநாட்டிற்கு பண்ருட்டியார் செல்லும் வாய்ப்பு அதிகம். ops அணியில் அவரை விட அதிக செல்வாக்கு உள்ள நபர் vaithiyalingam. அவருக்கும் சுத்தமா அதிமுகவை கழ் கை கழுவி விட்டார். எடப்பாடி திருந்தவில்லை. வேறு வழியில்லாமல் அவரும் தவெகவுக்கு செல்ல இருக்கிறார். ஆகையில் மதுரையில் நடக்கும் தவெக மாநாட்டில் இருவரும் முக்கிய இடத்தில் இருப்பார். திமுகவுடன் இணையும் ops எடுத்த முடிவை ஏற்று கொள்வது அவரது ஆதரவாளர்களுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அவரை நிலைமையும் யோசித்து பார்க்க வேண்டும். எடப்பாடி ops ரோ ரோட்டில் நின்று பிரச்சனை எடுக்கும் அளவிற்கு ஆளாகிவிட்டார். கரைவேட்டி கட்டவில்லை. பிஜேபியை நம்பி, குருமூர்த்தியை நம்பி, அமித்ஷாவை நம்பி, மோடியை நம்பி நடு ரோட்டில் வந்துவிட்டார். இதற்கு மேல் அவர் அதிமுக சேர்த்துக் கொள்ளுமோ, பாஜக பார்த்துக் கொள்ளுமோ என நம்பி இருந்தார் என்றால் ஓபிஎஸ்ஐ நம்பியுள்ள அவரது தொண்டர்களும் அவர் செய்ய செய்யும் துரோகங்களுக்குத்தான் இருக்கும். அந்த கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் திமுக கூட்டணிக்கு சென்று விட்டார். இவ இவர்களெல்லாம் பழிவாங்க வேண்டுமென்றால் ஒரே வாய்ப்பு திமுக தான். அதற்காகத்தான் அவர் திமுகவுக்கு சென்று விட்டார். எப்படி மீண்டும் வெற்றி பெற்று விடக்கூடாது, முதல்வராகி விடக்கூடாது என்கின்ற ஒற்றை குறிக்கோளுடன் திமுக கூட்டணிக்கு சென்று விட்டார் ops. வேறு எதையும் பெரியதாக எதிர்பார்த்து அங்கே செல்லவில்லை. நான்கு சீட்டுக்காக போகவில்லை. திமுக அதிமுக எதிர்ப்பு எதிர்ப்பெல்லாம் ஜெயலலிதா கருணாநிதி காலத்திலேயே போய்விட்டது. இப்பொழுது பகைமை எல்லாம் மறந்து விட்டார்கள். இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால் தொடர்ந்து மூன்று முறை முதல் தமிழகத்தில் முதலமைச்சராக ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய இருந்தவரை தொடர்ந்து எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தியார் எடப்பாடி பழனிசாமி. அவரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஓபிஎஸ்க்கு ஒரு துளியும் விருப்பமில்லை என தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.